ஜெய் ஸ்ரீராம். லவன் குசன் பாகம் 23. வால்மீகி முனிவர் சீதை கூறியதை கேட்டு ஸ்ரீ ராமச்சந்திரனின் வாழ்க்கை சரித்திரத்தை முதன் முதலாக சமஸ்கிருதத்தில் இயற்றினார் என்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதைத்தான் வால்மீகி ராமாயணம் என்று இன்று வரை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். வால்மீகி லவன் மற்றும் குசன் இருவருக்கும் ராமாயணத்தை முழுவதுமாக கற்றுத்தந்தார். அவர்கள் இருவரும் ராமாயணத்தை இசைமீட்டி பாடுவதில் வல்லவர்களாக திகழ்ந்தனர். யாகத்தை பற்றிய செய்தியை அறிந்ததும் வால்மீகி முனிவர் யாகத்தை காண்பதற்காக சென்றார். தன்னுடன் லவன் மற்றும் குசன் இருவரையும் அழைத்துச் சென்றார். யாகம் தொடங்கியது. அனைவரும் அவரவர் இடத்தில் அமர்ந்திருக்க வால்மீகி முனிவர் லவன் மற்றும் குசன் இருவரையும் அழைத்து, குழந்தைகளே, இந்த சபையில் ராமாயண கதையை பாடலாக படியுங்கள் என்று கூற, குருவின் கட்டளையை ஏற்ற சீடர்கள் இருவரும் அந்த சபையில் ராமாயண கதையை பாடலாக படிக்க ஆரம்பித்தனர். இனிமையான குரலில் இசை மீட்டி பாடினர். அனைத்து மக்களும் அவர்கள் இருவரின் குரலில் மயங்கி போயினர். அனைவரின் பார்வையும் அவர்கள் இருவரின் மீதே இருந்தது. அனைத்து மக்களும் அவர்களை புகழ்ந்தனர். தங்களுக்குள், அட அங்கு பாருங்கள், இரண்டு அழகான சிறுவர்கள் அருமையாக பாடுகின்றனர். நிச்சயம் தேவலோகத்து பாலகர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டனர். இல்லை இல்லை, இவர்கள் கந்தர்வர்களாகத்தான் இருக்க வேண்டும். பாருங்கள், எத்தனை இனிமையான குரலில் பாடுகின்றனர் என்று சிலர் பேசிக்கொண்டனர். அவர்கள் இருவரும் ராமாயணத்தை முழுமையாக பாடி முடித்த பிறகு அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரர் வால்மீகி முனிவரை அழைத்தார். முனிவரே, இந்த அழகிய சிறுவர்கள் யார்? அரசே, இவர்கள் இருவரும் தங்களுடைய புத்திரர்கள். இவர்களின் பெயர் லவன் மற்றும் குசன். சீதாதேவியின் கர்ப்பத்திலிருந்து உதித்த உங்களது மைந்தர்கள். இவர்களை தங்களிடம் ஒப்படைத்துச் செல்லவே நான் இங்கு வந்தேன் என்று கூற, அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. எழுந்து வேகமாக ஓடி வந்து இருவரையும் கட்டிக்கொண்டார். அரசே, நாட்கள் வேகமாக நகர்ந்து சென்று விட்டன. நீங்கள் கூறியபடி லக்ஷ்மணன் சீதாதேவியை காட்டில் விட்டுவிட்டு சென்றான். அங்கே சீதாதேவி தனியாக அமர்ந்திருந்தார். அழுது கொண்டே இருந்தார். அதை கவனித்த என் சீடர்கள் என்னிடம் வந்து கூறினர். அன்றிலிருந்து சீதாதேவியை எனது பெண்ணைப் போலவே பாதுகாத்து வளர்த்தேன். ஆசிரமத்திற்கு வந்த 2 மாதங்களில் இந்த குழந்தைகள் இருவரும் பிறந்தனர். இவர்களுக்கு நானே லவன் குசன் என்று பெயர் சூட்டினேன்.
அரசே, சீதாதேவி உங்களின் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கின்றார். இன்றும் தங்களை நேசிக்கின்றார். அவர் ஒரு பத்தினி, தர்ம தேவதை. ஆனால் தாங்கள் அவரை வனத்திற்கு அனுப்பி அவரை அவமானம் செய்து விட்டீர்கள். அவர் தங்களோடு 14 வருடங்கள் காட்டிற்கு வந்தார். ஆனால் தாங்கள் அவரை காட்டில் தனித்து விட்டு சென்றீர்கள். உங்களுடைய பிரச்சனையை தனது பிரச்சனையாக ஏற்று அரண்மனை துறந்தார். ஆனால் அவரை தாங்கள் தங்குவதற்கு இடம் கூட இல்லாத நிலையில் விட்டு சென்றீர்கள். இது தவறல்லவா? அதனால் அவர் தங்களை காண இங்கு வரவில்லை. தாங்கள் சென்று அவரை அழைத்து வாருங்கள் என்று வால்மீகி கூற, அரசர் ஸ்ரீ ராமச்சந்திரர் முனிவரின் கால்களில் விழுந்தார். முனிவரே, நான் தவறு செய்துவிட்டேன். நான் எனது மக்களின் நலனுக்காகவே சீதாதேவியை வனத்திற்கு அனுப்பினேன். ஆனால் எனக்கு அவள் மீது அன்பு இல்லை என்று அர்த்தமில்லை. அவள் மீது இன்றும் நான் மிகுந்த அன்பு வைத்திருக்கின்றேன். அவளை நான் வனத்திற்கு அனுப்பியதால் நான் அவள் மீது சந்தேகம் கொண்டேன் என்றும் அர்த்தமில்லை. அவள்தான் என் பிராணநாயகி. உடனே அவளை அழைத்து வரச் சொல்கிறேன் என்று கூறி லக்ஷ்மணனை அழைத்தார். லக்ஷ்மணா, உடனே நீ ஆசிரமத்திற்கு சென்று அந்நியரை அழைத்து வா என்றார் அரசர். உத்தரவு அண்ணா. லக்ஷ்மண் சென்றான். அண்ணனின் உத்தரவை ஏற்ற லக்ஷ்மணன் உடனே ரதத்தை எடுத்துக்கொண்டு முனிவரின் ஆசிரமம் நோக்கி சென்றான்.